வணக்கம். நீங்க தங்க நகை வாங்குறதுக்கு நகை கடைங்களுக்கு போவீங்க. ஆனா அங்க பாத்தீங்கன்னா ஒரு கிராம் ரேட்டை விட ஜாஸ்தி போடுவாங்க. கூலி, சேதாரம் இதெல்லாம் போட்டு போடுவாங்க. நமக்கு ரொம்ப பேருக்கு கூலினா என்ன, சேதாரம்னா என்ன அப்படிங்கிறது இன்னும் சரியா புரியல. அந்த கூலினா என்ன, சேதாரம்னா என்ன, கூலி எப்படி வாங்குறாங்க, சேதாரம் எதனால வாங்குறாங்க அப்படிங்கிறத பத்தி விரிவா Chidambaram கீழவீதி MJM jewellery உரிமையாளர் முத்துக்குமார் அண்ணன் இப்போ உங்களுக்கு விளக்கமா சொல்றாங்க, கேட்டுக்கோங்க. நன்றி.
ஓகேண்ணா.
செய்கூலினா என்ன, சேதாரம்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் விளக்கிடுங்க.
ஓகேண்ணா. அதாவதுண்ணே, இன்னைக்கு சாதாரணமாக ஒரு சைக்கிள் வாங்குறோண்ணே. இன்னைக்கு ஒரு சைக்கிள் வாங்குறோம் போது உதாரணத்துக்கு 20 கிலோ இருக்கும். அதில் இரும்பு, ஒரு கிலோ இரும்பு 50 ரூபாய் தான். ஆனால் 20 கிலோ இரும்பு 1000 ரூபாய் தான் ஆச்சு. ஏன் நம்ம 7000 8000 கொடுத்து வாங்குறோம்? அதில் வந்து இது தனி அது தனின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. அதனால டோட்டலாக ஃபிக்ஸட் ரேட்டாக சொல்லிடுவாங்க. கோல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நேரம் ஏறும் இறங்கும். அதே போல் டிசைன் சம்மந்தப்பட்டது இருக்கிறதுனால ஹால்மார்க் நகைக்கு சேதாரம் கம்பல்சரி உண்டு. சேதாரம் என்பது நம்ம ஒரு பொருள் செய்யறோம் போது சேதாரம் போகும், கொஞ்சம் தான் போகும். அதுக்காக அந்த கொஞ்சம் மட்டும் அவங்கள்ட்ட வாங்க மாட்டோம். இப்போ ஒரு பொருள் தயாரிக்கிறோம் போது அந்த பொருள் தயாரிக்க ஒரு 10 பேர்கிட்ட போயிட்டு வரணும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் உருக்கிறது, அதுக்கப்புறம் டை பட்டுற, அதுக்கப்புறம் கட்டிங்கு, பாலிஷு, இதை போல நிறைய இருக்கு. இதெல்லாம் போயிட்டு போயிட்டு வரணும் போது அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு பொருள் நீங்கள் இன்னைக்கு ஒரு கிராம் நகை எடுக்கிறீங்கனாக்கா அதுக்கு சேதாரம்னு 10 to 15% போடுவோம். அந்த 10 to 15% இன்னைக்கு வந்து 1200 ரூபாய் அந்த வேல்யூ வரும். கூலின்றது ஒரு 500 ரூபா தான் போடுவோம். ஆனால் அதுக்கு கூலி வந்து அந்த 500 ரூபா செய்யறதுக்கு பத்தாது. ஆனால் இந்த 10 பேருக்கு நாங்கள் தொழில் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூலியாக கொஞ்சம் கொஞ்சம் பவுன் தான் கொடுப்போம். அவங்க அவங்களுக்கு ஒரு 20 மில்லி, 30 மில்லி, 10 மில்லின்னு. அதுதான் அந்த சேதாரம். சேதாரத்தில் பாதி நம்ம செய்யறவங்களுக்கு போயிடும், மீதி மட்டும்தான் இருக்கும். சேதாரம் இல்லாமலும் நீங்கள் நகை வாங்கலாம், ஹால்மார்க்காக இருக்காது. உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு காயின் வாங்குறீங்க. இன்னைக்கு வந்து 7000 ரூபாய் போட்டு ஒரு கிராம் காயின் வாங்குறீங்கன்னும் போது திருப்பி நீங்கள் அன்னைக்கு திருப்பி என்னைக்கு கொடுத்தாலும், ஏன்னா காயினுக்கு சேதாரம் கிடையாது, கூலி மட்டும் கொஞ்சம் வரும். திருப்பி அந்த காயினை நீங்கள் என்னைக்கு கொடுத்தாலும் அதே ரேட்டுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். காயினுக்கு வேலை குறைச்ச சேதாரம் கிடையாது. மற்ற பொருளுக்கு ஒரு ஒரு பொருளுக்கு தகுந்த மாதிரி சேதாரம் வரும்.